கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் கொலைவெறி. மக்காவில் குறைஷிகளின் கொடுமைகள் குறைவின்றி வளர்ந்தன. கொடுமைகளின் அழுத்தம் இஸ்லாமியர்களை யத்ரிபிற்கு இழுத்து வந்தது. வீரம் விளைந்த உமர், உறுதி ஒளிரும் உதுமான், இளமை மின்னும் ஹம்சா, ஜெயித் போன்றோர் இடம்பெயர்ந்தனர். யத்ரிப் முஸ்லிம்களின் முகாமாயிற்று. இப்போது அண்ணலின் துணையாய் அபூபக்கரும் அலியும் இருந்தனர். மனித பூக்கள் மண்டி கிடந்த மக்கத்து தோட்டத்தில் பட்ட மரமாய் வெற்று வீடுகளே வெறித்து பார்ப்பதை கண்ட குறைஷியர்களுக்கோ கோபம் உச்சிக்கு உயர்ந்தது. செல்வ அமைதி சீர்குலைந்து போனதாய் கைசேதப்பட்டனர். இந்நிலைக்கு மூல காரணம் முஹம்மதே என்று முடிவு கட்டினர். அண்ணலை தீர்த்து கட்ட அவசரமாய் திட்டம் தீட்டினர். அப்போது அண்ணலிடம் வஹி வந்து அடுத்து செய்ய வேண்டியதை அறிவித்தது. அபுபக்கர் இல்லம் நோக்கி அண்ணலின் பாதம் படர்ந்தது. அண்ணலை கண்டதும் அபுபக்கர் அகமகிழ்ந்தார். அபுபக்கரே, மக்காவை விட்டு செல்ல அல்லாஹ் அனுமதித்துள்ளான். அண்ணலே, எனக்கும் கூடவா? ஆம் என்ற பதில் அபுபக்கருக்கு ஆனந்தத்தை மொத்தமாக பொழிந்தது. பயணத்திட்டம் உருவானது. அண்ணல் தம் வீட்டில் பாதுகாப்பிற்காய் ஒப்படைத்த பொருள்களை உரியவர்களிடம் ஒப்படைக்கும் பணியை அலியிடம் தந்து வானவர் கூறிய குறைஷியர் திட்டத்தையும் ஆண்டவன் அனுப்பிய அனுமதியையும் கூறினார். இரவு வெளிச்சம் இறங்கியது. குறைஷிய இளைஞர் குழு அண்ணலின் இல்லத்தை முற்றுகையிட்டு அவரின் வருகைக்காக கொலை வெறி விழிகளில் விரிய காத்திருந்தது. வெளியில் நடப்பதை அண்ணலும் அறிந்திருந்தார்கள். தம் போர்வையை அலியிடம் தந்து, நீர் எம் படுக்கையில் துயில்வீர், ஆபத்து உம்மை அணுகாது என்றுரைத்த அண்ணல் மறைவசனங்களை ஓதி எதிரிகளிடையே எளிதில் வெளியேறினார்கள். காத்து நின்ற விழிகள் பூத்து போயின. இரவு நதி விடியல் கடலில் விழ நேரம் பார்த்து கொண்டிருந்தது. ஜன்னல் வெளியே அண்ணல் உறங்கும் இடத்தை பார்த்து ஆனந்தப்பட்டனர். கிழக்கு வெளுத்தது. அண்ணல் உறங்கும் இடத்திலிருந்து அமைதியாய் அலி வந்து கொண்டிருந்தார். கொலைவெறி கும்பல் எங்கே முஹம்மத் மூர்க்கமாய் வினவியது. அது ஆண்டவனுக்குத்தான் தெரியும், அழகாய் பதிலுரைத்தார் அலி. நாம் எப்படி விழித்து கொண்டே உறங்கினோம்? வலையில் அகப்பட்ட மானுக்கு வழி எப்படி கிட்டியது? கொலைவெறி கும்பல்களுக்கு இக்கேள்விகள் கொடூரமாய் தாக்கின.